நாலு சாய அஞ்சாறு வடை ஆ டேபிள்ல கொட்டடி.
நாலு பேடா நூனா லியாயா வே தூ அஜ் தி கடி, ஜீஜா கல்லடா கியோं ஆயா வே தூ அஜ் தி கடி, ஜீஜா கல்லடா கியோं ஆயா வே தூ அஜ்.
ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் EXPRESS TAMIZHAN. நம்ம சேனலில் சேல்ஸுக்கு வர வண்டியெல்லாம் போடுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு வீடியோவை பாருங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் சேல்ஸுக்கு வந்திருக்கிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா, 6 வீல் அசோக் லேலண்ட் பாடி வண்டி லாரி. ரெண்டு லாரி 2004 மாடல். வண்டியோட எஃப்சி, இன்சூரன்ஸு, டேக்ஸு, பெர்மிட்டு, பியூசிசின்னு எல்லாமே கரண்டில் இருக்குது. வண்டியோட எஃப்சி 3ஆம் மாதம் 2025, அதாவது அடுத்த வருஷம் மார்ச் வரை கரண்டில் இருக்குது. வண்டியோட இன்சூரன்ஸு 12ஆம் மாதம் 2024, அதாவது வார டிசம்பர் வரை கரண்டில் இருக்குது. அப்புறமா வண்டியோட டேக்ஸு இந்த குவார்டர் டேக்ஸ் கட்டியிருக்காங்க, அதாவது ஜூன் 31ஆம் தேதி வரை கரண்டில் இருக்குது, வார ஜூன். அப்புறம் வண்டியை கோயம்புத்தூரில் பார்க்கலாம். வண்டியோட 4 டயர் ஒரிஜினலு, 2 பட்டன். 4 ஒரிஜினலில் 2 டயரு ஒரு 80 பைசா கண்டிஷன் இருக்கும், 2 டயர் ஒரு 30 பைசா கண்டிஷன் இருக்கும். அப்புறம் 2 பட்டன் ஃபுல் பட்டன் ஃபுல் கண்டிஷனில் இருக்குது. 4 ஒரிஜினலில் 2 80 பைசா கண்டிஷனு, 2 25 பைசா கண்டிஷனு, 2 பட்டனு அதே ஃபுல் கண்டிஷன் புதுசாக போட்டிருக்காங்க. அப்புறம் வண்டி மூணாவது ஓனர்கிட்ட இருக்குது. 2004 மாடல் 6 வீல் லேலண்ட் லாரிக்கு 5 லட்ச ரூபா தான் ப்ரைஸ் கோட் பண்ணுறாங்க. அதாவது 5 லேக்ஸ் ருபீஸ் தான் ப்ரைஸ் கோட் பண்ணுறாங்க. ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா விலையை முன்ன பின்ன பேசிக்கிடலாம். இந்த லேலண்ட் லாரியை விரைவில் உங்களுக்கு சொந்தப்படுத்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதே போல் ஏதாவது வண்டி வாங்கவோ விற்கவோ செய்ய ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தோணுச்சுன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி கொடுங்க, அவங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.